சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற வாக்கத்தான் நிகழ்ச்சியினை கோவை ஆட்சியர் பவன்குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். உலகெங்கிலும் உள்ள செவிலியர்கள் செய்யும் உன்னத சேவைகளையும் அவர்களின் தியாகங்களை போற்றும் விதமாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துக்கான சர்வதேச செவிலியர்கள் தினம் வரும் மே பனிரெண்டாம் தேதி கொண்டாடப்படும். மேலும் மே ஆறு முதல் பனிரெண்டாம் தேதி வரை சர்வதேச செவிலியர்கள் வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மேற்கு தமிழகத்தின் தலை சிறந்த பல்நோக்கு மருத்துவமனைகளில் ஒன்றான கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் சர்வதேச செவிலியர்கள் வாரத்தை முன்னிட்டு செவிலியர்களின் உன்னத சேவைகளை எடுத்துரைக்கும்படி வாக்கத்தான் என்னும் நெடுந்தூர நடைப்பயண நிகழ்வு நடைபெற்றது. நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் என்னும் தலைப்புடன் கோவை ரேஸ்கோர்ஸ் தாமஸ் பார்க் பகுதியில் நடைபெற்ற இந்த வாக்கத்தான் நிகழ்வினை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை நடத்தும் அமைப்பான எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் எஸ் என் ஆர் அறக்கட்டளையின் தலைமை செயல் அதிகாரி சி வி ராம்குமார், மருத்துவமனையின் தலைமை செவிலியர் துறை அதிகாரி கிரிஜா, தலைமை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார், மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அழகப்பன் மற்றும் மருத்துவமனையின் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களுடன் பொதுமக்கள் சிலரும் கலந்து கொண்டனர். ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக நடனம் மூலம் முதல் உதவி, உடல் ஆரோக்கியம் என பல்வேறு தலைப்புகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
அந்த டயஸ் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து நர்சஸ் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக இந்த இன்டர்நேஷ்னல் நர்சஸ் வீக்குடைய வாழ்த்துக்கள். இது வந்து நம்ம நாட்டில் இருக்கிற அனைத்து நர்சஸ் யாரெல்லாமே வந்து தினந்தோறும் வர நோயாளிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் வந்து அவங்களுடைய ஒரு பணியை வந்து சிறப்பாக மக்கள் நடுவே கொண்டு போயிட்டு இருக்காங்க. மற்றும் அந்த உங்களுடைய டெடிகேஷன், உங்களுடைய ஒரு கம்பேஷன் மூலம் தான் வந்து வர ஹெல்த் சர்வீசஸ் நோக்கி ஹாஸ்பிட்டல்ஸுக்கு வர அனைவருக்கும் வந்து அந்த ஹெல்த் சிஸ்டம் உள்ள மேலே வந்து இன்னும் நம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கு. அது அது எல்லாமே வந்து உங்க கையில் இருக்கு. தொடர்ந்து வந்து இந்த பணிகளை வந்து நீங்கள் எல்லாமே சிறப்பாக பண்ணணும். இந்த வாரம் இன்டர்நேஷ்னல் நர்சஸ் வீக், இது வந்து உங்களுடைய பணி கொண்டாடுறதுக்காக மற்றும் உங்களுடைய பணி வந்து இன்னும் வர காலகட்டத்தில் வந்து சிறப்பாக நடக்கணும் அப்படி ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஆஹ், வாரம் வந்து நம்ம இன்டர்நேஷ்னல் நர்சஸ் வீக் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். Best wishes to all of you. Keep continuing to serve the society with same dedication, compassion. Thank you.